ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? ஹட்டனுக்கு வந்திருக்கிறேன். கொழும்புலேருந்து ஹட்டனுக்கு நேற்று இரவு தான் வந்தேன். நேற்று இரவு வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு காலையிலே வெளிக்கிட்டோம். வெளியே பார்ப்போம் இன்றைக்கி ஹட்டனை சுற்றி என்ன இருக்குன்ட்டு பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் தாங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா இடமும் தெரிஞ்சு நான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு கட்டாயம் தேவை. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் இதை தொடர்ந்து செய்ய முடியாது. ஸோ வாங்க இன்றைக்கி ஹட்டனை சுற்றி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு all day all around the Hatton நான் வீடியோ எடுத்து போடுறேன்னு பாருங்கள். சிஎஸ்ஓ இது ஹட்டனில் டவுனில் இருக்க பெரிய ஒரு கோயில். இது மாணிக்க பிள்ளையார் கோயில்னு சொல்கிறாங்க. ஒரு பிள்ளையார் கோயில் பக்கத்துலேயே ஒரு இன்னொரு கோயில் இருக்குது, அது முருகன் கோயில் என்று சொல்கிறாங்க. இந்த உலக கோயிலிருந்து ஆரம்பிப்போம். வாங்க போவோம் பிள்ளையார் கோயில். கோயில் வாசலுக்கு வந்த உடனே மணி அடிக்குது. நல்ல சகுனம் என்று நினைக்கிறேன். நிறைய படி ஏறி போகணும். வாங்க போவோம். மேலே வீடியோ எடுக்க விடுறாங்களா தெரியாது. எவ்வளோ தூரம் எனக்கு எடுக்கலுமோ அவ்வளோ தூரம் நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போவோம் மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வெளியே வந்துட்டேன். கோயிலுக்குள்ளே படம் எடுக்க இயலாது, வீடியோ எடுக்க இயலாதுன்றாங்க. அதனால் ஒன்றும் செய்ய முடியலை. சாமி கும்பிட்டு வந்துட்டேன். பாருங்கள் வெளியே வாசலில் இவ்வளோ பெரிய முருகர் சிலை இருக்குதுன்னு சொல்லி பெரிய கோபுரம் பார்க்க அசத்தலாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய காளியம்மன் சிலை இருக்குது.
நிறைய படிக்கட்டுகள் இருக்குது, ஏறித்தான் மேலே வரணும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் கீழே நிறைய படிக்கட்டுகள் இருக்குது. இந்த படிக்கட்டெல்லாம் ஏறி இந்த கோபுரத்தையும் தாண்டி இதுக்கு மேலே போகணும். இதுக்கு மேலே தான் கோயில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த கோயில். இந்த ரெண்டு உருவ சிலைகளை பாருங்கள். முருகனும் அம்மனும் நிற்கிறாங்க வாசலில் காவலுக்கு. உள்ள பிள்ளையார் மூலஸ்தானத்தில் பிள்ளையார் இருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வீடியோ எடுக்க விட மாட்டாங்க போல் தெரியுது. அங்கே நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கு, அதனால் வீடியோ எடுக்க இல்லை. சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் கீழே போக போகிறோம். வாங்க ஹெட்டனில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ஹெட்டன் டவுன். நாங்கள் அங்கேருந்து தான் வந்தோம். அங்கே தான் இருக்குது கோயில். அங்கேருந்து தான் வந்தோம். இது ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனில் மேலே பார்த்தீங்கன்னா புத்த பகவான் இருக்கிறாரு, எல்லாரையும் பார்த்து கொண்டு. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன். அந்த பிரிட்ஜால் தாண்டி அங்கால போனால் ரயில்வே ஸ்டேஷன் முகப்பு வரும். வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம் அங்கே. இதுதான் ஹட்டன் ஸ்டேஷன் முன் பக்கம். டவுன் இருக்குது அங்கால, நீங்கள் பாலம் ஏறி அங்கால போகணும். இதுதான் முகப்பு. ட்ரெயின் ஒன்று வருவது. அந்த சிகப்பு கலர் பூ பூத்திருக்க மரத்தை பாருங்கள். தேயிலை மலைக்கு மேலே இருக்குது. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குது இந்த வியூ, சூப்பராக இருக்குது. இது ஃபோன் கேமராவுக்கு எப்படி தெரியுதோ தெரியாது, ஆனால் நேராக இருந்து பார்க்குற நேரம் ஏதோ சுவிட்சர்லாண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி என்வாயர்மெண்ட் தான் எனக்கு தேவை. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த ஏரியாவில் பார்த்த ஒரு புதுமையான பூ இது. இங்கே பாருங்க, தலை கீழே தான் தொங்குது, தலை கீழே தான் தொங்குது. இது என்ன பூவுன்னு தெரியாது. நீங்கள் யாருக்கும் இந்த பூ என்னன்னு தெரியும்னு சொன்னால் கமெண்ட்டில் போடுங்க ப்ளீஸ், இது என்ன பூ உண்டு. வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. இதுக்கு போகிறதா இருந்தால் எப்படி போகிறேன்னு தெரியாது. அங்கே கன தூரம் இதுக்கு அங்கால ரோடு இல்லை, ஒஃபிஷியல் ரோடு இல்லை. தேயிலை மரங்களை தாண்டி தான் போகணும். ஏற்கனவே இப்போ அட்டை ஏறிட்டு மேலே, அங்கே மேலே போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, போவே இல்லை. இதோட திரும்பலாம்னு இருக்கிறேன். இதுதான் எங்களுக்கு கிடைச்ச வியூ. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக் எல்லா டவுன் ஹட்டன் டவுன்லேருந்து இதுதான் எங்களுக்கு கிடைச்ச வியூ. ஆனால் கூகுள் மேப்பில் போடுறதுக்கு சிரிப்பாத வியூ சொல்லி. ஓ, போனஸ் பாயிண்ட், ட்ரெயின் ஒன்று வருது. நான் நினைக்கிறேன் பதுளையிலேருந்து வேறு ட்ரெயின் கொழும்புக்கு போகுது. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கு இந்த ஒரு வியூ தான் கிடைச்சிது.
ஹட்டனில் இவ்வளோ தான் இருக்குது. அங்கே பார்க்குறதுக்கு கோயில் மட்டும்தான் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். மற்ற கொஞ்சம் வியூ பாயிண்ட் இருந்தது, அங்கேயும் நடந்து போய் காட்டிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ ஒரு இடத்துக்கு வந்தேன். போகிற வழியில் பஸ்ஸில் இருந்து இறங்கிட்டேன். ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று கண்டேன். அது கண்டோன்னு இறங்கிட்டேன். அது என்னமோ சென்ட் க்ளேர் வாட்டர் ஃபால்னு சொன்னாங்க. வாங்க போவோம். உங்களுக்கு தெரியுதா தெரியாது? இப்படி இருக்குது கீழே காட்சி. அங்கே வரைக்கும் போகலாம்னு சொல்கிறாங்க. வாங்க, எவ்வளோ தூரம் கீழே போகலாமோ போய் பார்ப்போம் வாங்க.
கல்ல இருக்கு, சுத்தி பயப்பட தேவை.
பாருங்கள் எப்படி இருக்குது வியூன்னு சொல்லி. கீழே போகணும், போகத்தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் சரியான ஸ்லோப்பாக இருக்குது,
நாலு நாள்.
போகலுமா தெரியாது. முடிஞ்ச அளவு கிட்ட போய் பார்ப்போம். அங்கேருந்து தான் வந்தேன். இப்படி கீழே ரோட் போட்டிருக்காங்க, படிக்கட்டு போட்டிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம். இந்த பேக் பேக்கும் இருக்குது. நிறைய உடுப்புகள் கொண்டு வந்துட்டேன். இனி எப்போ கொழும்புக்கு திரும்பி போகணுன்னு தெரியாது. நிறைய உடுப்புகள் கொண்டு வந்து பேக் பேக் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. பார்ப்போம் கீழே போயிட்டு.
இங்கே பாருங்கள், அங்கேருந்து நடந்து வந்திருக்கிறேன். இறக்கம்தான், ஆனால் சரியான ரோடு ஒன்றும் இல்லை. மரங்களை தேயிலை செடிகளை பிடிச்சி பிடிச்சி தான் இறங்கினேன். இறங்கி இங்கால வந்துட்டேன். இங்கே தான் இருக்குது ஃபோல். இன்னும் எவ்வளோ தூரம் போவேலுமோ அவ்வளோ தூரம் போய் உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மேக்ஸிமம் எனக்கு கீழே போகிறதுக்கு வழி இல்லை. வேறு இதில் கொஞ்சம் தூரம் போகலாம், ஆனால் அதில் போய் நின்று வீடியோ எடுக்க அந்த அந்த பூமரம் விடுது இல்லை, பூமரம் அப்படியே மறைக்குது வாட்டர் ஃபாலு. இதில் இருந்து எடுத்தால் தான் முழுசாக விளங்குது. நான் கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வடிவாக தான் இருக்குது, ஆனால் இதுக்கு இறங்குறதுக்கு ஒரு முறையான படிக்கட்டு போட்டு பக்கத்தில் வரைக்கும் போகிறதுக்கு செய்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் இவ்வளோ டூரிஸ்ட் வருவாங்க இதை பார்க்குறதுக்கு. ஆனால் இதில் இறங்கி போகிறது கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அது அந்த அவடத்துக்கு அந்த பூமரமே இருக்குது, அது வரைக்கும் தான் போகலாம். அதுக்கு அங்கால போகிறதுக்கு வழியே இல்லை. ஷார்ப் டவுன் ஒன்று போகுது. அப்போ அது கிட்ட போய் இருந்து எடுக்கலாம்னு பார்த்தா அந்த பூமரம் மறைக்குது நீர்வீழ்ச்சி. அப்போ அதனால் நான் கொஞ்சம் மேலே வந்து எடுக்கிறேன். அவ்வளோதான். இது சொல்கிறேன் சென்ட் க்ளேர் வாட்டர் ஃபால்னு சொல்கிறாங்க. ஒரு தூரம் வர இல்லை, நாங்கள் தான், நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன் இவ்வளோ தூரம். அதுதான் வியூ பாயிண்ட். அதிலிருந்து தான் ஆட்கள் பார்க்குறாங்க. ஒரு தூரம் கீழே வர இல்லை, நான் தான் வந்திருக்கிறேன். இந்த இவ்வளோ தூரம் நான் அங்கேருந்து மேலே இருந்து கீழே வந்தேன். வந்ததுக்கு இதுக்கு அங்கால போக வழி இல்லை. மேலேருந்து கத்துறாங்க போக வேணாம்னு சொல்லி லோக்கல்ஸ். அப்போ நாங்கள் அவங்க சொல்கிறதும் கேட்கணும். வந்துட்டேன். இதுதான் இந்த நீர்வீழ்ச்சின்ற வியூ. இன்னொரு நீர்வீழ்ச்சி அங்கால இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்தில் போகலாம்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த சேனலில் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Good bye.